நம்மளே வந்துட்டோம், எங்கடா சந்தோஷம் காணோம்?
டேய் வருவான்டா.
நான் மச்சான், உங்க அப்பா பர்த்டே செம்மையா செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க போல. அங்கிள் செம்ம வைபா இருக்காரு.
ஆமாண்டா, நாங்களே எதிர்பார்க்கல. ஒரே வைப் பண்ணிட்டு இருந்தாரு. கேக்கெல்லாம் பூசிக்கிட்டு ஒரே ஃபன் தான்.
டேய், நீ என்னடா ஒரு மாதிரியா இருக்க?
ஏன்டா நல்லா இருக்க?
நீங்கெல்லாம் உங்க அப்பா கூட ஜாலியா இருந்து சொன்னீங்க. நானும் எங்க அப்பா கூட ஜாலியா இருந்ததை நினைச்சு பார்த்தேன்.
டிவி பார்த்துட்டு இருக்கியா? நீ பாரு, உனக்கு என்ன? ஆ, ஜாலியாக டிவி பாரு. ஏய்.
என்னப்பா?
நில்றா, பேசிட்டு இருக்கல. ஏதோ இன்டர்வியூக்கு போனேன், என்னாச்சு?
அது லாஸ்ட் ரவுண்ட்ல போயிடுச்சுப்பா. நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குப்பா, அது செலக்ட் ஆயிரு.
ஆ, அப்புறம் டேய், உன்னால எனக்கு மானம் போகுதுடா. ச்சே, எய்த வீட்டு பையனை பாத்தியா? ஆ, அவன் எப்படி வேலை பார்க்கறான்னு. அவனுக்கு கிடைக்கிற சம்பளத்துல பாதி கூட உனக்கு இல்லடா. ச்சீ.
அப்பா, நானும் வேலைக்கு போயிட்டு தானே பாருங்க. இந்த சம்பளம் பத்தல, வேற வேலை தேடிட்டு இருக்கேன். எனக்கு கிடைச்சிரும்பா. சரி, நான் போறேன்.
ஏய், பேசினே இருக்கிறேன், மரியாதை இல்லாம போற? ஆ?
வா, இப்ப எதுக்கு என்ன அடிச்சீங்க?
என்னடா கூட கூட பேசுனீங்கடா?
பா, இப்ப நான் என்ன அப்படி உங்களை ஏத்து பேசிட்டேன்? நீங்க அடிக்கிற அளவுக்கு.
ஏய், எதுக்கும் வக்கில்லாதவன் ஒன்னும் பேசக்கூடாது, புரியுதா? ஊர்ல அவனுக்கு நல்ல நல்ல பிள்ளைங்களா.
அவர் ஒன்றும் உங்க அப்பா மாதிரிலாம் ஜாலியெல்லாம் இருக்க சொல்றான். நார்மல் அப்பா வந்தா போதும். அவர் சந்தோஷத்துக்கு குடிக்கிறேன் பாருடா. ஆனா குடிச்சிட்டு வந்து என்னை போட்டு அடிப்பாரு. ஏதாச்சும் ஒரு காரணத்தை வச்சு அடிப்பாரு. என்னையும் அடின்னு எங்க அம்மா கேட்டா அவங்களையும் போட்டு அடிப்பாரு. நிம்மதியே இல்லை மச்சான் வீட்டுல.
சரி சரி சரி, அழாதடா, நாங்க இருக்கோம்ல, விடு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
விடு.
ஜாலியா வெளில போலாம் தானே வந்தோம், உட்காந்து அழுதுன்னு இருக்கிற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
இந்த குடியினால் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை, விழுந்ததா வரலாறே இருக்குது. உங்களுக்காக இல்லைனாலும் உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் பசங்களுக்காக, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காகவாது இந்த குடியை விட்டுருங்க.